சின்ன சின்ன ஆசை, எமிரேட்டில் பறந்திட ஆசை. ஆம், அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் மிக காலமாக யூடியூபில் எமிரேட் ஃப்ளைட்டை ரசித்து கொண்டே இருப்பான், பார்த்து கொண்டே இருப்பான். அவனின் ஆசை அந்த விமானத்தில் ஏறி போய் அந்த விமானத்தில் பறக்க வேண்டும் என்பது. அஸ்ஸலாமு அலைக்கும். டேய் தம்பி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
மழை தூருது.
சாரல்.
அது அநியாயம் முடியுமா இங்க வரான்.
டேய் கடலை, போ போ, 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 சீக்கிரம் போ. நம்ம கிளாஸ் இங்க எங்க இந்த இருக்கு எமிரேட்ஸ். நாங்க போற எமிரேட்ஸ் ஃப்ளைட்டோட விங் தான் டெய்லு தெரியுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக என் கை நீட்டுற இடத்துல அம்தான் ஏர்போர்ட் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு, ஃபன் பண்ணிட்டு. லக்கேஜ்லாம் உள்ள ஃப்ளைட்டுக்கு போயிடுண்டா.
அப்பா அப்பா அப்படின்னு நினைச்சு அந்த போட்டோ எடுக்கிறப்ப உங்க ஃப்ளைட்டு போட்டோ எடுத்து வந்துடுறாங்க.
ம் ம் ஹலோ
அப்புறம் நீங்க வாங்க.
எப்படி இருக்கு?
மாஸ்க் எடுக்கிறேன். இப்படி ஷேக்கிங் வீடியோ எடுக்கணும். கொடுக்குமா?
என்ன
எமிரேட் ஃப்ளைட்டில் எப்பொழுதாவது ஒன் ஒரு நாள் பறக்க வேண்டும் என்ற தனது ஆசையை தனது அப்பா மூலமாக அவன் பெற்றுக்கொண்டான். தனது அப்பாவின் வாப்பாவின் உதவியுடன் துபாய் பறந்து சென்று என்ஜாய் செய்து கொண்டிருக்கின்றான். இச்சிறுவன் பாராட்டுக்குரியவரே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் பாருங்க, நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.